Manipur போராட்டத்தை மறந்த பிரதமர் மோடி தமிழ்நாட்டை பற்றி மறக்காமல் பேசிக்கொண்டே இருப்பதாக திராவிடர் கழக தலைவர் கி.வீரமணி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னை பெரியார் திடலில் அவர் பேசியவற்றை mahayudham த்தின் மேடை பகுதியில் பார்க்கலாம்.
இன்றைக்கு உருவமாக பெரியார் இல்லை, உருவமாக அண்ணா இல்லை, உருவமாக கலைஞர் இல்லை, ஆனால் உருவமாக அன்னை மணியம்மையார் இல்லை. ஆனால் இன்றைக்கு எதிரிகள் ஏன் பயப்படுகிறார்? இன எதிரிகள் ஏன் ரொம்ப ஆத்திரத்தோடு இருக்காங்க? மோடி ரொம்ப வேகமாக உங்களை ஒழிச்சே தீர்வேங்கிறார். மணிப்பூரை மறந்த மோடி தமிழ்நாட்டை மறக்காமல் இருக்கிறார். ரொம்ப வேக வேகமாக வர்றார், மிக வேகமாக செய்கிறார், மிக வேகமாக இங்கேயே இருப்பேன் அப்படிங்கிறார். மிகப்பெரிய அளவிற்கு கொள்ளையடிக்க விடமாட்டேனுங்கிறார். ஆமாம், மற்றவங்களை யாரையும் கொள்ளையடிக்க விடமாட்டாருங்கிறது உச்சநீதிமன்ற தீர்ப்பு மூலமாகவே வெளியாகிவிட்டது. நாங்கள் மட்டுமே அது எங்களுக்கு உரிமை, அதை எப்படி மற்றவர்களுக்கு கொள்ளையடிக்க விடுவேன்? ஏன்னா அந்த உரிமை எங்களுக்கு ஏகபோகமாச்சே. நாங்கள் தானே அதுக்காக தானே கண்டுபிடிச்சது தேர்தல் பாண்டு, நாங்கள் கண்டுபிடிச்சது அதுதானேன்னார். நாங்கள் சொல்கிறோம், இப்போ பிரச்சனையே என்னன்னா தேர்தல் பத்திரம், பத்திரமான தேர்தல் எது முக்கியம்? ரொம்ப முக்கியம். தேர்தல் பத்திரமா, பத்திரமான தேர்தலா? இதுதான் இப்போ ரெண்டு பேருக்கு தான் விவாதம் பண்ணலாம். சொன்னார், ஒழிச்சிருவோம் அழிச்சிருவோன்னு. நெருக்கடி காலத்தை விடவா? நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். நெருக்கடி காலத்தில் மிக முக்கியமாக எங்களை அழைத்து ஒரு உதாரணம் சொல்கிறேன். என்ன சொல்கிறார்? இனிமே இருக்கார், உங்கள் ஒழித்துட்டு தான் மறுவேலை என்று சொல்லி யார் யாரெல்லாம் போட்டி போட்டால் மோடி சொல்கிறார், திராவிட இயக்கத்தை ஒழிப்போம், ஒழிக்கிறவர்களை பார்ப்போம் என்று சொல்கிறார். இது எங்களுக்கு கேட்டு கேட்டு புளித்து போன ஒரு செய்தி. இதை கண்டு பயப்படுறதில்லை, இதை கண்டு கேட்டு கேலி பண்ணுற மாதிரி இருக்கும்.